ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம New Zealand Vaandukal கூட்டிகிட்டு வந்திருக்கிற இடம் பாம்பே ஸ்ட்ரீட் ஃபுட். இது ஒரு ஃபுட் ட்ரக் கான்செப்ட்டுங்க. இது இதோட ஓனர் பார்த்தீங்கன்னா ஒரு இந்தியன் லேடி தான், அவங்க தான் வச்சுருக்காங்க. அவங்க ஹஸ்பண்டு சப்போர்ட் பண்ணுவாங்க கூட. இது வந்து டிமிரு ஆரா கேம்பஸோட கார் பார்க்கில் லொக்கேட் ஆகிருக்கு. இவங்க கேட்ரிங் ஆர்டர்ஸும் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லை, நம்ம எங்காவது ஆர்கனைஸ் பண்ணுற ஃபங்க்ஷன் அப்படின்னா அங்கே இவங்க லைவ் கவுண்டரும் இந்த ஃபுட் ட்ரக் அங்கேயே எடுத்துகிட்டு வந்து நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணியும் கொடுக்குறாங்க. இதாங்க அந்த ஃபுட் ட்ரக்கு. ஓனர் பேர் வித்யா, உள்ளே இருக்காங்க. கஸ்டமருக்கெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்ருக்காங்க. ஒரே ஒரு ஸ்டவ் தான் வச்சுருக்காங்க தோசை அந்த மாதிரி ரெடி பண்ணுறதுக்கு. அதுக்கு இந்த சிலிண்ட்ரு, இன்சைடு இந்த சிங்க்கு, இது வந்து ஆயில் ஃப்ரையர்ஸு. இங்கே தான் வந்து வடாப்பாவு, பர்கர் அதெல்லாம் போடுறாங்க. அது வடாப்பாவுக்கான ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. எல்லாமே ரெடியாக வச்சுருக்காங்க அந்த எல்லாம் கொடுக்கறதுக்கு. தோசை, மசாலா தோசை அவைலபிள். இதுக்கு வந்து ஃபிஃப்டீன் டாலர்ஸு தோசை சாம்பார் சட்னியோட ஒரு தோசை. இந்தியன் ருப்பீஸில் சொன்னோன்னா நம்மளுக்கு எழுநூற்றம்பது ரூபா பக்கம் ஆகுது ஒரு தோசைக்கு. எல்லாமே நல்லா இருக்குங்க. அதில் அந்த தோக்லாலாம் ரொம்ப சாஃப்டாக சூப்பராக பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம வீட்டிலேருந்து ஒரு டென் மினிட்ஸ் கூட ஆகாது, அந்தளவுக்கு தான் டிஸ்டன்ஸு ட்ரைவு. சம்டைம்ஸ் நம்ம வந்து வீட்லேயும் போய் வாங்கிக்கலாம். பானிபூரி, பப்படி சாட்டுக்கான பூரி அவங்களே பண்ணுறாங்க. பானி, அந்த சாஸ் எல்லாமே அவங்களே பண்ணுறாங்க. சமோசாவும் அவங்களே தான் பண்ணுறாங்க. கடை வச்சுருந்தா அவங்க தான் பண்ணணும்னு கேட்குறீங்களா? இல்லைங்க, இங்கே ஃப்ரோசன் சமோசா கிடைக்கும். அதை தான் நிறையா கடைங்களில் சூடு பண்ணி விற்கிறாங்க. அப்படி இங்கே கொடுக்குறதில்லன்னு சொல்ல வரேன். பட் ஃப்ரோசன் சமோசா விற்கிறது வந்து ஹோட்டல் இல்லை, இந்த grocery shops, Indian taste grocery shops தான் கொடுக்குறாங்க. ஆயில் ஃப்ரையரில் இப்போது சிக்கன் ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. இது தோக்லா நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குங்க. வடை பாவுக்கான வடை, ஃப்ரைஸ், லோடட் ஃப்ரைஸு, தயிர் வடை, சமோசா, கெபாப். இதுதான் அவங்க ஃபேஸ்புக் பேஜ். இதில் தான் எல்லா அப்டேட்ஸும் வரும்.
யூடியூப் சேனலுக்கு எல்லாருமே லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அந்த பெல்லுங்கிற பட்டன் இருக்கும். உங்க பொண்ணான கையால் அந்த பெல்லை மட்டும் கொஞ்சம் அமுக்கிருங்க. உங்களால் முடிஞ்ச ஒரு சப்ப ஒரு நூறு சப்ஸ்கிரைப் வந்தால் அவங்க அவங்க குடும்பம் செழிக்கும், அவங்கள சுற்றி உள்ள எல்லாரும் செழிப்பாங்க. கண்டிப்பாக ஆதரவு கொடுங்க நண்பர்களே. வீடியோவை தள்ளாமல் பாருங்க. என்னுடைய ஆதரவு கண்டிப்பாக.